நம்ம யாழினி இருந்துட்டு இப்போ இந்த அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா தூக்க மாத்திரையை கொடுத்து நல்லா தூங்க வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுதான் கிடையாது. இந்த அமுதாவுக்கு நல்லாவே தெரியும் இங்கே ஏதோ ஒன்று நடக்குது. அது மட்டும் இல்லாமல் யாழினி இருந்துட்டு இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப் கொடுக்குற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்ச இந்த அமுதா இருந்துட்டு லைட்டாக சாப்பிட்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினி பின்னாடியே இனியாவோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேவு பார்க்கறதுக்காக இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத பார்க்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா இருந்துட்டு நம்ம இனியா கிட்ட இப்போ வசமாக சிக்கிக்கிறது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாழினி இருந்துட்டு அந்த கீரை இதை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. அதை கொண்டு வந்து கொடுத்தா அந்த அவங்களோட வயிற்றுல இருக்க குழந்தைக்கு நல்லபடியாக ஆரோக்கியமாக குழந்தை பிறக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இனியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. யாழினி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க குழந்தைய அந்த அளவுக்கு பத்திரமா பார்த்துக்கிறது. ஆனால் யாழினிக்கு வந்து அதாவது யாழினிக்கு தான் தெரியும் நம்ம கிட்ட வரப்போகிற குழந்தை நம்ம கிட்ட வர வரைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினியோட உருவத்தில் தன்னோட அம்மாவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் நம்ம யாழினி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஊட்டி விடுறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சுறாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அமுதா வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்குறா. இன் நம்ம யாழினி என்ன நினைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூக்க மாத்திரையை மூணு போட்டோம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் மயக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமுதாவோட தொல்லை இருக்காது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவோட வீட்டுக்கு ஓடி போயிட்டு ஓடி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அமுதா இருந்துட்டு பிளானோட தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம யாழினி பின்னாடியே வந்து இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்போது நம்ம யாழினி கிட்ட அதாவது இனியா வந்து சொல்கிறாங்க, அக்கா நீயும் சாப்பிடுக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது எனக்கு எதுக்கு இனியா, நீ தான் கர்ப்பமாக இருக்க, நீ தான் இந்த நேரத்தில் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி யாழினி வேற வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் அமுதாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்போது யாழினி கர்ப்பமாக இல்லை, இனியா தான் கர்ப்பமாக இருக்கா. அப்போ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இப்போ வந்து இந்த ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கும் போது தான் இந்த அமுதாவுக்கு விஷயமே தெரிய வருது. இதை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனுக்கு ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது தான் நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் காட்டுறது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமுதா இருக்கிறத கண்டுபிடிச்சி கடைசியில் ஓ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாழினி பின்னாடியே வியூ பார்த்துட்டு வந்திருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த மாயாவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணாங்க. மாயாவோட ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ரிங் ஆகாததுனால தான், அதாவது ஃபோன் போயுமே கூட எடுக்காததுனால. ஏன்னா ஏற்கனவே மாயா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமோட கஸ்டடியில் இருக்கா, மாயாவோட ஃபோனும் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்ட இருக்கு. கண்டிப்பாக இந்த மாயாவோட அதாவது இந்த அமுதாவோட நம்பரை மட்டும் ஆ மாயாவோட செல்லுல நம்ம விக்ரம் பார்த்தாரு அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வசமா சிக்க போறா. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம இனியா கர்ப்பமா இருக்கிற விஷயமும், யாழினி கர்ப்பமே இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ நம்ம நல்ல சிவத்துக்கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அமுதா வந்து நினைச்சிட்டு இருக்கா. நம்ம இனியாவுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சதுனால, கண்டிப்பா இந்த அமுதாவ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ, அத கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா செய்ய தான் போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம யாழினி அவ்ளோ பிளான் பண்ணி இந்த அமுதாவ தூங்க வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலுமே கூட, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா இருந்துட்டு யாழினிய வேவு பார்க்கறதுக்காக வந்துருவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.